இப்போ ஓகேங்களா சார்?
ஆ போதும்.
வணக்கம், நான் இயக்குனர் ஏஎல் ராஜா பேசுகிறேன். என்னுடைய முதல் படம் நினைக்காத நாள் இல்லை. பார்த்திபன், தேவயானி, வடிவேல், ரகுமான் சார் நடித்த படம். ரொம்ப வித்தியாசமான ஒரு கதைக்களத்தில் வெளிவந்த படம், எல்லாராலும் போரா பாராட்டப்பட்ட படம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீக்குச்சி. இது வந்து ஒரு கல்வியை வியாபாரமாக்கக்கூடாதுன்ற ஒரு சமூக நல ஒரு ஒரு விழிப்புணர்வு படமாக அந்த படம் எடுக்கப்பட்டது. இதுவும் பரபரப்பாக பேசப்பட்ட படம். ஸோ என்னுடைய இரண்டு படத்துலையுமே பார்த்தீங்கன்னா நகைச்சுவையாக இருக்கட்டும், சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வடிவேலு அண்ணன் வந்து காம்பினேஷன் நடிச்சிருந்தாங்க ஃபஸ்ட்டு படத்தில். பார்த்திபன் சாரும் வடிவேலும் சேர்ந்து நடித்த அந்த ஹலோ யார் பேசுகிறது நீ ஏன்டா பேசுகிற அப்படிங்கிற காமெடி வந்து வேர்ல்டு லெவலில் பேசப்பட்ட ஒரு காமெடி. இன்றைக்கும் அந்த படம் வந்து எல்லாராலும் பாராட்டப்பட்ட கூட பாராட்டப்படக்கூடிய ஒரு படமாக இருக்குது. அதே மாதிரி தீக்குச்சி, தீக்குச்சியில் பார்த்தீங்கன்னா வடிவேலு அண்ணன் வந்து நரிக்கவரம் நடிச்சிருப்பார். அதில் காக்கா சொல்கிற காமெடிலாம் ரொம்ப பரபரப்பாக ரசிக்கப்பட்ட ஒரு காட்சி. இன்றைக்கும் சேனல்ஸ் அடிக்கடி போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஜேர்னலேருந்து மாறி நான் தெலுங்கில் போய் ஒரு படம் பண்ணுறேன், அகிரவான்னு ஒரு படம். அந்த படத்தில் சேகர் சார் வந்து எனக்கு வாங்க தெலுங்கில் படம் பண்ணுங்கன்னு சொல்லி என்னை அவர் தான் கூப்பிட்டு போனார். ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான பூஜை எங்கள் பூஜையோட போட்டோம். அந்த பூஜையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளாப் அடிச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங்கில் ராஜமௌலி சார். ஸோ அவங்களுக்குலாம் இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கணும். அந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தப்போ தான் ஒரு சின்னதாக ஏற்கனவே மனசுக்குள்ளே இருந்த ஒரு விஷயம், ஒரு ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்து இந்த சூரியனும் சூரியகாந்தி திரைப்படத்தை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நான் கொண்டு வந்தேன். ஒரு அருமையான திரைக்கதை, கதை, வசனம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டான ஒரு விஷயம். இன்றைக்கி எவ்வளவோ சமூக நோக்கத்தோடு இருக்க படம் எடுக்க எடுக்கிற எடுக்கிறாங்க. ஸோ அதில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கதை எதுனா சூரியனும் சூரியகாந்தியும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அப்புக்குட்டி ஒரு நேஷனல் அவார்டு வின்னர். அவர் வந்து எனக்கு நல்ல நண்பர் தான், என்ன தீக்குச்சியோட நடிச்சிருக்காரு. ஸோ இப்போ அவர் வந்து ஒரு நேஷனல் அவார்டு வின்னர் வச்சு ஒரு படம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தோஷம் இருக்குது. எனக்கு ஒரு நல்ல நடிகர், ஒரு ஒரு சீரியஸாக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய குருநாதர் சந்தானபாரத் சார், அவர் வந்து படத்தை இந்த படத்தை நடிக்க வைக்கணும் ரொம்ப நான் மெனக்கெட்டு நடிக்க வச்சிருக்கேன். அவரை பற்றி உங்களுக்கு தெரியும், வில்லனா நடிச்சிருக்காரு, நிறைய நகைச்சுவை காட்சி நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காரு. இப்படி இந்த படத்தில் நடித்த ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திறமையானவங்களை செலக்ட் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்கோம். இந்த படம் நகைச்சுவையிலும் சரி, சென்டிமெண்ட்லேயும் சரி, ஆக்ஷன் எல்லாத்துலேயுமே வந்து சாங்ஸ் எல்லாமே வந்து எவர்கிரீனாக இருக்குது. ஸோ மக்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் நிச்சயமாக இருக்கும். வர ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த படம் திரையரங்கில் வருது. மக்கள்லாம் வந்து தேட்டரில் பார்த்து படம் இந்த படத்தை பார்த்து பாராட்டி இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பெரிய பெரிய படத்தில் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி சின்ன படத்துக்கும் கதை உள்ள படத்துக்கும், ஏன்னா இந்த மாதிரி படங்கள் தான் வந்து மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய ஒரு நல்ல கருத்தை சொல்லக்கூடிய ஒரு படமாக இருக்கும். அதை வந்து மக்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். இந்த படத்துக்கு சூரியனும் சூரியகாந்தி இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் சூரியன். அதான் தலைப்பே, சூரியன் சூரியகாந்தி. ஸோ இப்போ சூரியனும் சூரியகாந்தி தலைப்பு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு தெரியாது. இது சவுத் சைடு இருக்கிறது நல்லா தெரியும். அப்படின்னா சூரியன் சூரியகாந்தி சொன்னாவே இஸ் ஒரு லவ் பேஸ்டான ஒரு கதை அப்படின்னு தெரியும். சூரியன் உதிக்கிற திசையெல்லாம் அந்த சூரியகாந்தி பூ திரும்பி பார்க்குமா, அது வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, காலங்காலமாக பேசக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த சூரியகாந்தி வந்து சூரியன் லவ் பண்ணுன்னு கிராமத்தில் பேசுவாங்க, ஒரு விளையாட்டுத்தனமாக பேசுவாங்க, அது உண்மை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் அந்த சூரியன் உதிக்கிறப்போ அந்த சூரியகாந்தி பூ வந்து அப்படியே அந்த சூரியன் நோக்கி இருக்கும். சூரியன் அப்படியே மேற்கு பக்கம் வர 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 பார்த்தீங்கன்னா அந்த சூரியகாந்தி பூ அந்த அதே மாதிரி போய் அந்த சூரியன் மறைஞ்சிடும், இந்த பூவை தலை குனிஞ்சு படுத்துரும். ஸோ இதுக்குள்ள ஒரு உறவு ஒரு இருக்குன்றது விஷயம் வந்து சவுத் சைடு எல்லாருக்குமே தெரியும். ஒரு லவ் பேஸ்டான கதை அப்படிங்கிறது தான் இந்த கதையும். அப்படி இந்த கதைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதிய ரீதியான ஒரு பிரச்சனையே கொண்டு வரோம். எல்லாருமே ஏன் ஜாதி வசதி ஓன் ஜாதி வசதின்னு பேசிட்டு இருக்காங்க. அது கொடி பிடிக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வழி வழியாக ஒரு பகைமை உண்டு பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து அப்படி இல்லை, நம்ம எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு பறைசாட்டுகிற ஒரு வித்தியாசமான கதைக்களமாக அந்த படத்தை சூரியனும் சூரியகாந்தி படத்தை எடுத்திருக்கோம். இந்த படத்தை ஒரு முக்கியமான கேரக்டர் தான் சொல்லுவாங்க, சூரியன் கேரக்டரை நடிச்சிருக்கிற விக்ரம் சுந்தர் வந்து ரொம்ப திறமையான ஒரு ஆர்டிஸ்ட்டு. இவர் வந்து நான் அறிமுகப்படுத்துறதுல வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ அவர் இந்த படத்தில் நடித்ததை பற்றி உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசுவார். சொல்லுங்கள் சுந்தர்.
வணக்கம், என் பேர் விக்ரம் சுந்தர்.
அண்ணா கொஞ்சம் கிட்ட கிட்ட வந்து பேசுங்க. ஆடியோ கொஞ்சம் கிட்ட. ஓகே.
வணக்கம், என் பேர் விக்ரம் சுந்தர். இந்த படத்தில் சார் என்னை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இது வந்து சார் சொன்ன மாதிரி ஒரு பயங்கர இம்பார்ட்டண்ட் ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்குது. இப்போது நிறைய பெரிய பெரிய படங்கள் வருது, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. பட் ஸ்டில் சமூகத்தில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதை நம்ம இன்னும் தீர்வு காணாமல் தான் இருக்கோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் சார் வந்து நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு ஸ்டோரி ஆக்கி, அந்த ஸ்டோரியை வந்து நல்ல ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு காமெடி ஆகட்டும், ஒரு அழுத்தம் ஆழ்மையான கருத்து இருக்கட்டும், ஒரு மற்ற விஷயங்கள், ஒரு பாட்டு, என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு படமாக கொடுத்துருக்காரு. இந்த படம் வந்து நல்ல வில்லேஜில் டவுனில் எடுத்த ஒரு நல்ல ஃபீலிங், நல்ல லொக்கேஷன்ஸ் அருமையான இடத்துல பண்ணி நல்ல ஹெவியான கருத்துள்ள வசனம்லாம் போட்டு எடுத்திருக்காரு. இதுக்கு உங்கள் ஆதரவை நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்.
இல்லை விக்ரம், இந்த இந்த படத்தில் அந்த கதையை நான் சொல்லும்போது ஒரு சில காட்சியில் வந்து எமோஷன் அடிக்கணும்னு சொன்னேன் உங்களுக்கு இல்லையா? சொல்லப்போ நீங்களும் வந்து எமோஷன் நடிச்சிங்கல்ல, நடித்தப்போ எந்த வசனம் வந்து உங்களை வந்து ரொம்ப
அது ஒரு இந்த அம்பேத்கர் சொன்ன ஒரு விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா?
ஆ ம் ம்
ரொம்ப அதை எப்படி சொல்லலாமான்னு எனக்கு தெரியல.
சொல்லலாம், தப்பு கிடையாது.
அதாவது வந்து ஒரு இடத்துல வந்து அந்த கதாநாயகி வந்து அவங்க வந்து நான் உன்னோட அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த சூரியகாந்தி அவங்க கேரக்டர்.
அப்போ வந்து அந்த இந்த கேரக்டர் வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டு, இல்லை அடிமைன்ற ஒரு விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்னு அம்பேத்கர் அன்றைக்கி சொல்லியிருக்காரு. நானும் நீயும் சமந்தான், அது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்டான ஒரு பாசம்தான், யாரும் யாருக்கும் அடிமை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த பேசியிருப்போம். அது பேசும்போதே உண்மையிலேயே அந்த ஒரு ஃபீல் வந்து ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சு அது.
ம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சூரியகாந்தி கேரக்டர் வந்து சூரியனை வந்து நேசிக்க ஆரம்பிச்ச பிறகு இப்போ வாழ்க்கை ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்த ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறம் மீட் பண்ணாங்க. சந்திப்பாங்க. சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா சூரியன் கேரக்டர் வந்து அந்த சூ- சூரியகாந்தி பூவே வந்து பிரசன்ட் பண்ணுவார். அப்போது அந்த சூரியகாந்தி கேரக்டர் அதை வாங்கிட்டு ஃபீல் பண்ணும். ஃபீல் பண்ணிட்டு சொல்லுவோம். அந்த உடனே என்ன பண்ணும், அந்த பூவை எடுத்து இவர் காடலில் வச்சு இந்த சூரியகாந்தி வந்து அந்த சூரியனுக்கு அடிமை, நான் வந்து உங்களுக்கு அடிமைன்னு சொல்லுவோம். அப்போ தான் இந்த டயலாக் வந்து அங்கே வரும். என்ன சொல்லுவாங்கன்னா வரும். ஸோ அப்போ தான் சொல்லுவார், இல்லை இல்லை நீ அடிமைன்ற வார்த்தையை யூஸ் பண்ணாத, ஏன்னா அண்ணல் அம்பேத்கர் வந்து சட்டத்தை எழுதும் போதே அடிமைங்கிற வார்த்தையை அகர தூக்கி எறிஞ்சிட்டார். ஸோ நம்ம யாருக்கும் யாரும் அடிமை இல்லை, எல்லாரும் சமங்கிறத ஒன்று தான் சொல்லி சொல்லுவார். அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணி நடிச்சாப்புல. அது எல்லாராலும் அந்த சுற்றி வேடிக்கை பார்த்த அத்தனை பேருமே ஒரு ஃபீலிங்கான கைது கிளாப்ஸ் அடிச்சாங்க. அந்த நடிப்பை திறமையாக கொண்டு வந்த விக்ரம் சுந்தர் ஒரு நல்ல நடிகராக உருவார் பண்ண ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் எப்படி பண்ணீங்க விக்ரம்?
ஸ்டண்ட்டு வந்து ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு சார். வந்து அந்த அந்த ஸ்பாட்லேயே கம்போஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில, நிறைய அடிபட்டுச்சு. நான் செருப்புலாம் அறுந்து போயிடுச்சு. நல்லா இந்த தண்ணி, ஆறு, முள், கல் எல்லாத்துலேயும் ஓடி ட்ரெஸ்ஸு கிழிஞ்சி, செருப்பு கிழிஞ்சி, காலில் முள் குத்தி ரத்தம் வந்து உழைத்து தான் அதை பண்ணியிருக்கோம். பட்டு அவுட்புட்டை பார்க்கும்போது அந்த வலி எதுவுமே தெரியல, நல்லா நீட்டாக வந்திருக்கு. அதுதான் சார் ஃபைட்டு.
சார் எப் சார் எப்படி சார் உங்களுடைய முந்தைய படங்களில் காமெடி ஜாஸ்தி இருக்குது, இதில் எப்படி சார் இது?
அது மாதிரி சாங்ஸ். ஆ அதை தான் சொல்ல வந்தேன் சார். என்ன கேட்டிங்கன்னா, இப்போ நான் நான் பண்ணது எல்லாமே வந்து பரவ பேசப்பட்ட படங்கள் தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் பெரிய அடிச்சு தான் பண்ணிருக்கேன். அது பார்த்திபன் சார், வடிவேல் வடிவேலனை வந்து என் படத்தில் கண்டினியூஸாக நடித்தார். ஸோ அது முக்கிய காரணம் என்னன்னா, என்னுடைய கதாபாத்திரம் வந்து அவரை ரொம்ப ஈர்க்கும். அவர் அவரே சொல்லுவார், எல்லாமே எல்லாமே நான் வந்து நடிக்கிறேன், பட் நீதான் ராஜா வந்து எனக்கான ஒரு கேரக்டராக நிற்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சோசியல் மீடியாவில் வந்து பேர் வாங்கணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டராக நடிச்சார் இன்னைக்கு இன்னைக்கான படத்தை தீ இன்னைக்கான படத்தில் வடிவேல் அண்ணன். அவர் என்ன சோசியல் அவ அவர் உள்ளவர்ன்ற மாதிரி காட்டிக்கிறதுக்காகவே ஃபுல் நகைச்சுவை நம்ம கொண்டு போயிருப்போம். அது கண்டு கொண்டு போயிருப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வந்து பார்த்திபன் சார் அவர் மீட் பண்ணாங்க. அங்கே அப்போ பேச அப்போ எடுக்கப்பட்ட ஒரு காட்சி தான் அது. வந்து என்ன பார்த்திபன் சார் சொல்லி அவர் லீடு கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அங்கே உருவாக்கி ஏவிஎம்ல எடுத்தோம் நம்ம படம். ஹலோ யார் பேசுறதுன்னு அப்படின்ற ஒரு காமெடி. அது வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்படுச்சு, பயங்கர ரசிக்கப்படுச்சு. நம்ம சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு கலை நிகழ்ச்சி கூட லண்டனில் கூட அந்த காமெடியை பற்றி ரெண்டு பேரும் பண்ணாங்க. ஸோ அந்தளவுக்கு அது பரபரப்பாக பேசப்பட்டது. அதே மாதிரி வடிவேலு தீக்குச்சியில் பார்த்தீங்கன்னா நரிக்குறவன் நடிச்சிருப்பார். ஏன் நரிக்குறவன் நடிக்க வச்சோம் கேட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடிக்கிறது பேசுறது தான் வந்து எஜுகேஷன் வந்து ரொம்ப வீக்காக இருக்காங்க, அவங்களாம் படிக்க கொண்டு வரணுன்ற மாதிரி நம்ம ஆரம்பித்தோம். அதனால் வந்து சொன்னார், அவர் பண்ண ஒவ்வொரு விஷயம் பையனை வந்து காலேஜ் சேர்த்துட்டு அந்த எல்லா கூட்டமே வருவாங்க காலேஜுக்கு, காக்கா சொல்லுவாங்க. அந்த காமெடிலாம் பார்த்தீங்கன்னா எவர் கிரீனாக இருந்தது. ஸோ அந்த கேரக்டரை ஒன்றி பண்ணக்கூடிய கடைசியில் கிளைமேக்ஸில் எல்லாரையும் அள வச்சிருப்பார் வடிவேலனை. ஐயா எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதையா, எங்களெல்லாம் படிக்க வைங்கன்னு அழுவார். அந்த மாதிரி அதே ஒரு கேரக்டராகவும் நகைச்சுவையாகவும் என் படத்தில் வடிவேலனை கலக்கியிருக்காருங்க. ஸோ அதை தாண்டி இப்படிலாம் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ இந்த ஒரு ஒரு படம் பண்ணுறோம், அப்புக்குட்டி, சந்தான பாரதி சார், ராஜசிம்மன், இப்போ எல்லாமே நல்லா நடிக்கக்கூடியவங்க தான். ஆனால் எப்படி நம்ம நகைச்சுவையை கொண்டு வரதுன்ற போது நான் பேசிக்கலாகவே ட்ராக் எழுதுறேன், நகைச்சுவை அழகாக கொண்டு கதைகள் திணிப்பேன். அதே மாதிரி இந்த படத்தில் அப்புக்குட்டியும் சந்தனபாரத் சார் நகைச்சுவையில் கலைக்கு எடுத்திருக்காங்க சார். சந்தனபாரத் சொல்லவே வேணாம். மைக்கேல் மதன காமராஜன்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பார். அது அந்த தான் ஞாபகம். ஏன்னா என்னோட குருநாதன் அவர் படத்தில் ஒர்க் பண்ணதுனால எனக்கு அப்பயே இதை வச்சு பண்ணணும், இது வந்து குரு காணிக்கையாக தான் நான் சந்தனபாரத் சார் அறிமுகப்படுத்திருக்கேன். ரெண்டு பேரும் காமெடியில் கல கலக்கு கலக்கு கலக்கிருக்காங்க. குறைஞ்சபட்சம் பத்து இடத்துல அது மக்கள் வந்து ரொம்ப ரசிச்சு ரசிப்பாங்க காமெடியில்.
சார் இந்த
சார், உங்கள் படத்தில் டைட்டிலாகவும் சரி, பின்னாடி யூஸ் பண்ணுற அந்த கலரும் சரி, எல்லாமே கருப்பு சிவப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் டிஎம்கேக்கு ஏதாவது சப்போர்ட்டிவாக ஏதாவது பண்ணுற மாதிரி ஏதாவது இருக்கா?
சார் டிஎம்கே சப்போர்ட்னு சொல்கிறத விட சார், நான் நான் பிகினிங்கில் பிறந்த பிகினிங்கே வந்து நான் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு எல்லாருக்கும் ஒரு ஈடுபாடு ஒன்று இருக்குது. நான் வந்து ரொம்ப சோசியல் அவேர்னஸ் உள்ளவன். ரெண்டாவது தமிழ் இலக்கியம் படித்ததுனால வந்து கலைஞருடைய பேச்சுனா எங்கள் அப்பாவே எல்லாமே டிஎம்கேல இருந்தவங்க தான். ஸோ அதனால் நாங்கள் டிஎம்கேக்கு நிறைய உழைச்சிருக்கோம். அதெல்லாம் சொல்கிற விஷயம்லாம் வேணாம். நான் படிக்கிற சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து கட்சியிலேருந்து கொஞ்சமான விலகி, ஆனால் இன்றைக்கும் வந்து நம்ம பற்றோட தான் இருக்கோம். அதை இருக்குது. அதை தாண்டி நம்ம பகுத்தறிவு வளர வர வர பார்த்தீங்கன்னா எது சரி எதுன்னு தப்புன்னு புரிஞ்சுக்கிறப்ப நம்ம வந்து சினிமா மட்டுமே நேசிக்க ஆரம்பித்தோம். ஸோ சினிமாவில் நம்ம என்ன கருத்து சொல்ல முடியுமோ அதை மட்டும் கருத்து சொல்லி ஆகணுன்ற ஒரு கண்டிஷனில் இருந்தேன் நான் கண்டிப்பாக.
அம்பேத்கரை பற்றி என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அவர் வந்து இந்த ஜாதியை பற்றின இதுவும் மட்டுமே இல்லாமல் கல்வியை பற்றின நிறைய விஷயம் அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் ஏன் அதை பற்றி எதுவும் பேச மாட்டீங்க?
இல்லை சார், நான் பேசியிருக்கேன். அதுதான் தீக்குச்சி. தீக்குச்சியில் பார்த்தீங்கன்னா கல்வியை வியாபாரமாக்குறதுனால மாணவர்களும் பெற்றோர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னு தயவுசெய்து அந்த படத்தை வந்து ஏன் கேட்டீங்கன்னா அந்த படம் அந்த இடத்து சூழலில் பரபரப்பாக பேசப்படுச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அதான் சேர்க்க வேண்டிய விஷயம் ஒரு தயாரிப்பாளர்கள் அதை அவங்க வீக்க விட்டனால தான். ஆனால் இன்றைக்கி அந்த படம் வந்து பேசப்பட்டிருக்கு. அந்த படத்தை தான் பார்த்தீங்கன்னா பைரவன் எடுத்திருப்பாங்க. எனக்கு ஆயிரம் ஃபோன் வந்துச்சு. இன்றைக்கி நீ தீக்குச்சி படத்தை பார்த்தீங்கன்னா சில பேர் கமெண்ட் அடிச்சிருக்காங்க, எக்ஸலண்ட் Movie, பட் பைரவன் வந்து சில சீன் எடுத்திருக்காங்க. இது எப்போ ரிலீஸ் ஆச்சு அதை பற்றி யாருக்கும் தெரியாது. இதுதான் உண்மை.
இந்த படத்துல மேலத்தூர் கீழத்தூர் என்ற மாதிரியான இதுவும் இருக்கா?
இல்லை சார், அந்த மாதிரி நான் கொண்டு வருவேன் இல்லை சார். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏன் ஜாதி தான் வசதி வந்து சினிமாக்களில் ரொம்ப ஜாதி வந்துருச்சு. எங்கே போனாலும் ஜாதி இல்லாத இடமே இல்லை. ஒரு ஜாதி சப்போர்ட் பண்ணுறாங்க, அவன் சப்போர்ட் பண்ணுறாங்க. இடையில அது ஒரு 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 சோசியலிசமாக இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இது இப்போ முடியாத சூழ்நிலை சினிமாவில் ஆகிப்போச்சு. ஸோ அதை சினிமாக்குள்ளே சினிமா வே ஜாதி வேண்டாம் அப்படிங்கிறத மறைமுக வலியுறுத்துறதும், ஒரு ஜாதி வந்து ஒரு திறமையில ஒன்று எங்கே நசுக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா திறமையில முக்கியம் கிடையாது, என் ஜாதியாக இருந்தால் உள்ளவான்றான், இதை உடைக்கணுங்கிறது தான் சார் அந்த படத்தோட கருத்து.
ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்.
அன்னி அந்த டேட்டில் வந்து அந்த கண்ணு இந்த பெரிய படம்லாம் சில படம் வருது.
ஆ
உங்களுக்கு எத்தனை தேட்டர் கிடச்சிருக்கு? எந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்க?
அதான் சார், நாங்கள் வந்து என்ன நிறைய பேர் வந்தாங்க. இப்போ கேட்டால் இந்த படத்தை படம் பண்ணுறதை தாண்டி ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிக்கலான விஷயமா இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா சின்ன படங்கள்லாம் வேணாங்க சார், நான் வாங்க மாட்டோம் அப்படின்றாங்க. அப்படி கேட்டாலும் ரொம்ப அடிமாட்டு ரேட்டு கேட்குறாங்க. இதை தாண்டி என்ன பண்ணலாம், சரி இப்போ பிஸ்னஸ் இல்லையா, ஆமாம் சார் நீங்கள் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் தான் பிஸ்னஸ்ன்றாங்க. ரிலீஸ் பண்ணணும்னா நீங்கள் ஓன் ரிலீஸ் தான் சார் பண்ணி ஆகணுன்றாங்க. ஓன் ரிலீஸ் பண்ணணும்னா குறைஞ்சபட்சம் ஐம்பது லட்சம் ஒரு தேவைப்படுது, நான் பரபரப்பாக பண்ணணும், இல்லையா இருபது லட்சம் செலவு பண்ணணும். சார் ஓன் ரிலீஸ் பண்ணுறோம், தேட்டரு தேட்டர் சின்ன படத்துக்கு தேட்டர் கொடுக்குறதா சார், அந்த ரிஸ்க். இது எப் இதெல்லாம் தாண்டி எப்படி நம்ம வந்து தேட்டர் எடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், சிண்டிகேட், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை தாண்டி குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது தேட்டரில் பன்னெண்டு ஒரு வெறித்தோட மூவ் பண்ணிட்டு இருக்கேன் சார் அந்த படத்துக்கு.
சார் இந்த படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க, காரணம் என்ன சார்?
பேசிக்காகவே சார் நடிக்கணுன்ற என்ன நான் ஆரம்பத்துலேருந்தே உண்டு. நான் ஒர்க் பண்ண சின்ன மாப்பிள்ளை எல்லாமே வெற்றி படம் தான். ஒர்க் பண்ண படங்கள் எல்லாமே சின்ன மாப்பிள்ளை, மகாநதி, வியட்நாம் காலனி, எங்கிருந்தோ வந்தான், அப்புறம் சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸை பார்த்தீங்கன்னா செங்கோட்டை, அது படத்தை நான் தான் கோட்டையற்று, அதுக்கப்புறம் கண்ணோட போதை கேப்டன் சார் படம். இப்படி ஒவ்வொரு படத்துலையும் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் சொதப்பினா நான் அப்படி நடிச்சிருவேன் அதை. ஏன்னா டைம் போச்சு வேறு வழி இல்லை அப்படின்னா என்ன அன்றைக்கி வச்சு சார் அதை நடிங்க அப்படின்றவாங்க. நடிச்சு நீங்கள் பார்த்து இப்பவும் பார்த்து செங்கோட்டை படத்தில் விஜயகுமார் சாரோட நடிச்சிருப்பேன், ஸ்டேஷன் கேரக்டர் கூட இருப்பேன். ஏன் சார் நமக்குன்னு சரியான ஆட்சி இல்லை, அது நான் அந்த ஒரு அப்பவும் பரவ தான் பேசுவேன் படத்தில் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் கண்ணோட போதை பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் ஒரு கண்டக்டர் ஆர்டிஸ்ட் நடிச்சிருப்பேன் நான். ஸோ அதை தாண்டி நம்ம வந்து நிறைய ட்ராமாவில் பண்ணோம், பெஸ்ட்டு ஆர்டிஸ்ட் பெஸ்ட் டேரக்ஷன்லாம் பண்ணிருக்கோம். அப்படி தான் சினிமாவுக்கு வந்துடும் சார். சினிமா சாதாரண வரல.
இந்த படத்தில் நீங்கள் வடிவேலை கேட்டிருந்தீங்களா? அவர் ஏதாவது பேசியிருந்தா அவர்?
இல்லை சார், அதுக்கான பட்ஜெட் நம்ம இல்லை. அதனால் வந்து பேசிக்காகவே நான் வந்து ஸ்கிரிப்டோடையே வந்து நான் வந்து காமெடி கொண்டு வந்துட்டேன் ஹியூமரா. ஸோ அதனால் வந்து வடிவேலு நான் வந்து பண்ணாத பட்ஜெட் வேறு தாண்டி இருக்கும் அப்படிங்கிறனால இவங்க காம்பேக்டாக ஒரு காமெடி, அந்த காமெடியில் பார்த்தோன்னா எல்லாரும் கைத்தறி சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும் எல்லாருமே.
சார், இந்த படத்தோட ட்ரைலர்
இல்லை, நீங்கள் அவரை அப்ரோச் பண்ணீங்களா?
ஆ
பார்க்குறப்ப சினிமா ஸ்கிரிப்ட் மாதிரி இருக்குது, எப்படி சார் அது?
அதுதான் சார் சினிமா ஸ்கிரிப்ட் ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்க இணை துணை இயக்குநர்களாகட்டும், என்ன மாதிரி டேரக்டர் ஆகட்டும், எல்லாருமே வந்து எப்படியாவது டேரக்டர் ஆகணும் உள்ளே வராங்கல்ல. அப்படி உள்ளே வரும்போது ஆக்சுவலாக வந்து இதை எப்போ அந்த கதையை எழுதலான்னு கேட்டிங்கன்னா, பார்த்திபன் சார் வந்து கதை திரைக்கதை வசனம் டேரக்ஷன் பண்ணா பாருங்க, அதுவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும் விஷயம். நான் அதுக்கு முன்னாடி யோசிச்சதை தான் டேரக்டர் நான் சொல்ல பார்த்திபன் சார்ட்டே சொல்லியிருக்கேன், அந்த விஷயம் சொல்லியிருக்கேன். பார்த்திபன் சார் டைட்டில் வைக்கும்போது தூக்கி வச்சுக்க நான் யோசிச்சேங்க அப்படின்னா நான் வச்சுட்டேன் அப்படி. ஒவ்வொரு டைட்டிலுக்கு ஒரு வார்த்தை சூரியன் சூரியன் சொல்லும்போது கூட எக்ஸலண்டான இது. அவர் தான் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணார் இந்த படத்துக்கு. சூரியன் சூரியன் படத்துக்கு பார்த்திபன் சார், பார்த்திபன் சாருக்கு நன்றி சொல்லி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ ஏன் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு பசங்க வந்து ஏதாவது மெசேஜ் சொல்ல முடியுமான்னு தான் சார் நம்ம வந்து சினிமானா ஒரு டேரக்டர் வராங்க இல்லையா. அதனால வந்து அப்புக்குட்டி அப்படின்னா ஒரு டேரக்டராக ட்ரை பண்ணுற ஒரு கேரக்டர் அப்படின்னும் போது மனசில் கபுக்குன்னு பஞ்சு இவர் அந்த ஃபேஸு அந்த இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா நடிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் நிற்க வைப்பாருன்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்த கேரக்டரை வந்து நிற்க வச்சிருப்பாப்புல. அவங்க அம்மா ஒரு இடத்துல கேட்பாங்க, ஏப்பா நான் சாகருக்குள்ள டேரக்டர் ஆகிடுவேன். அதெல்லாம் வந்து ரொம்ப மயிர் குச்சிரியான ஒரு விஷயம். அங்கே அழுவ இப்படி ஒவ்வொரு சென்டிமெண்ட் காட்சியாக இருக்கட்டும், அவர் மூவ் பண்ணுற விஷயம், காமெடி எல்லாமே எக்ஸலண்ட்டாக அப்புக்குட்டி பண்ணியிருப்பாங்க பேசினேன். ஸோ என்ன கேட்டால் சினிமாவுக்கு அத்தனை பேருக்கும் இது வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நம்பி தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அந்த சொல்லியிருக்கோம், அந்த வழியை சொல்லியிருக்கோம்.
சார், இந்த படத்தை பார்த்திபன், வடிவேலு இவங்களுக்கெல்லாம் போட்டு காட்டுற மாதிரி ஐடியா இருக்கா?
சார் நமக்கு எனக்கு ஐடியா இருக்குது சார், அந்த பார்க்க வர அவங்களுக்கு ஐடியா இருக்கணும்ல. ஏன்னா நான் வந்து எல்லாருமே பிஸியாக இருக்காங்க, எல்லாருமே ஒரு பிரச்சனை இருக்கிறாங்க. ஸோ அது கூட சேர்க்கறதுக்கான காலகட்டம் நம்ம வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அதை தோற்று போய் சரி வேணாம் பரவாயில்ல அப்படின்ற முயற்சியை விட்டா சரி.
அவங்க பார்த்து ஒரு பேட்டி கொடுத்தா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் ஆகிற மாதிரி இருக்கும்ல படம்.
கரெக்ட் சார். பேட்டி கொடுக்கறது இப்போ இப்போ நம்ம அந்த நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன், ஒரு நாலஞ்சு மாதம் ட்ரை பண்ணேன். சார் கூட அழ கூப்பிட்டேன், ஆடியோ லான்ச்சுக்கு நிச்சயம் வர மாதிரி இருந்தார் அவரும். இடையில அவருடைய பிரச்சனை வந்து டீன்ஸுக்கு நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால அவரால் வர முடியல. ஸோ அதனால தான் அது இதாச்சு. இப்போ எல்லாரும் கூப்பிட்டு காட்டுற அளவுக்கு நமக்கு பிரச்சனை இல்லை, என்ன தேட்டருக்கு கொண்டு வந்துட்டோம்
ஓகே. இப்போ படத்தில் பாடல்லாம் என்ன மாதிரி இருக்கு?
சார். பாட்டு பார்த்து ஒவ்வொரு பாட்டுமே வந்து இதில் நாலு பாட்டு நானே எழுதியிருக்கேன் சார். எனக்கு நான் ஸ்கிரிப்ட் யோசிக்கும் போதே பாட்டு நானே எழுதிட்டேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து படம் பண்ணும்போது எனக்கு தெரியும், நிறைய ஃபேஸ் பண்ணுறோம் ஒரு விஷயத்தில். பாட்டு ஹிட் ஆகலைன்னா டேரக்டர் சோதப்பிட்டா இருப்பான்னு சொல்கிறாங்க. பாட்டு சரியில்லைங்க அப்படின்னா டேரக்டருக்கு வேலை, மியூசிக் டேரக்டருக்கு வேலை வாங்க தெரியல அப்படிம்பாங்க. இதை நான் வந்து எல்லா இதுலையும் கேட்டால் வந்துட்டு இருக்கேன். அப்படி இல்லாமல் இதை நம்மளே பண்ணி ஆகணுன்ற விஷயம். ஏன்னா நான் தமிழ் இலக்கியம் படிச்சதுனால வந்து எனக்கு அது பெரிய விஷயம் மட்டும் இல்லை. நான் மியூசிக் டேரக்டர் கூப்பிட்டு உட்கார வச்சு நாங்கள் ரெண்டு பேருமே பாட்டு எழுதி எழுதி அதுக்கே டியூன் போட்டு தான் இன்னைக்கு எக்ஸாண்டாக எல்லா சாங்குமே ஹிட்டு. நீங்கள் கேட்டுனா தெரியும் உங்களுக்கு. ஸோ அப்படி தான் நான் வந்து அந்த ஆர்வம் இருந்தது. அந்த ஆர்வத்தை வந்து எனக்கு ஃபுல்ஃபில் பண்ணோம். அது எக்ஸ்ட்ரானா இருக்குது. இதில் என்ன ஜாதி என்ன ஜாதின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். அந்த பாட்டு ரொம்ப பரபரப்பாக இருக்கும் சார்.
சார், இதில் காது கேட்க முடியாத ஒருத்தரை நடிக்க வச்சிருக்கதா கேள்விப்பட்டேன்.
ஆமாம், கண்டிப்பாக அவர் அவர் வரதா இருந்தது.
அதை பற்றி சொல்லுங்கள்.
அவர் கொஞ்சம் சின்ன வேலை வர முடியல.
அந்த கேரக்டர் எப்படி நடிக்க வச்சாரு?
அந்த கேரக்டரு பார்த்தீங்கன்னா அது வந்து அது இந்த கேர் இந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்புசாமியும் ஐயனார்ன்ற ரெண்டு கேரக்டர் எனக்கு தெரியும். உங்களுக்கு சென்டிமெண்ட்டாக வில்லேஜ்னாவே வந்து மதுரை பேசுது அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதுரை பேசுனாவே ஐயனார் கருப்புசாமி மறக்க முடியாத கேரக்டர்ஸாக தான் இருக்கும். ஸோ அப்படி ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகிற மாதிரி ரெண்டு கேரக்டர்ஸ். அந்த ரெண்டு கேரக்டரில் அந்த கேரக்டர் அடிக்கிறதுக்கு யாருன்னா ஒருத்தர் செலக்ட் பண்ண நினைக்கிற போது அந்த வாய் பேச முடியாத காது கேட்காத அந்த ஸ்ரீகரியை நான் வந்து புக் பண்ணேன். ஏன்னா இது நம்ம எப்போ சேலஞ்சிங்காக பண்ணுறோமே, ஏன் அவருக்கு ஒரு வந்து ஒரு வாழ்க்கையை அது அமையக்கூடாது, அவரை வச்சு நம்ம வந்து ஏன் பண்ணக்கூடாதுன்னு முயற்சி எடுத்து அவர் நடிக்க வச்சேன். அவரும் பிரமாதமாக பண்ணியிருக்காரு.
Okay thank you.
Thank you sir, thank you. வணக்கம், நான் இயக்குனர் ஏஎல் ராஜா பேசுகிறேன். இந்த சூரியனும் சூரியகாந்தியும் படத்தோட இன்னொரு பங்கு இன்னொரு பங்குன்னு என்ன கேட்டிங்கன்னா, நம்ம கதையை யோசிச்சிட்டோம், கதையை இப்படி தான் எடுக்கணுன்றதையும் யோசிச்சிட்டோம். ஆனால் அதை கேமராக்குள்ளே கொண்டு வந்து அதை விஷுவலைஸ் பண்ணும்போது அதுக்கு தகுதியான ஒரு ஆள் வேணும் அப்படின்னு நான் யோசித்தப்போ எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய என்னுடைய சப்போர்ட்டான ஒரு ஆள் என்னன்னா இந்த கேமராமேன். இவருடைய பேர் திருவாரூர் ராஜா. என் பேர் ராஜா, அவர் பேர் ராஜா. ஸோ ரொம்ப திறமையான ஒரு கேமராமேன், வெல்டு எக்ஸ்பீரியன்ஸ்டு மேன். இப்போ அவரை பற்றி அவரே சொல்லுவார். சொல்லுங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். எங்கள் சொந்த ஊர் திருவாரூர். எனக்கு நிறையா பேசணும்னு நினைக்கிறேன், பேச முடியல என்னால்.
சொல்லுங்கள்
நான் வந்து ரஜினி சார் நடித்த மனிதன், வேலைக்காரன், ராகவேந்திரர், மிஸ்டர் பாரத், தர்மத்தின் தலைவன், கமல் சார் நடித்த ஜப்பானிய கல்யாணராமன், உயர்ந்த உள்ளம் பேர் சொல்லும் பிள்ளை, அந்த ஒரு நிமிடம், ராம்கி சார் நடித்த மருதுபாண்டி, வெள்ளையத்தேவன், அர்ஜுன் சார் நடித்த பிரதாப் சேவகன், சிவாஜி சார் நடித்த வாழ்க்கை நாம் இருவர், பிரபு சார் நடித்த ராஜானி வாழ்க்கை, எல்லா படங்களும் அசஸ் அசிஸ்டண்ட்டாக அசோசியேட்டாக ஒர்க் பண்ணேன். டி ராஜேந்திரன் எந்தங்க கல்யாணி ஒர்க் பண்ணேன். இங்கிலீஷ் படம் ரெண்டு படம் ஒர்க் பண்ணேன். அந்த ட்ரப் ஆஃப் சண்டுகான் கில்ஸ் ரெண்டு இங்கிலீஷ் படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். இவ்வளோதும் பண்ணியும் என்னை எனக்கு யாரும் கேமராமேன் சான்ஸ் தரல. நானும் போராடிட்டு இருந்தேன், ஜெயிச்சிருவேன் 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 நானும் போராடிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு சூழ்நிலையில் சாரோட நட்பு கிடச்சிச்சு. அவர் தான் எனக்கு முதல் படம் கொடுத்துருக்காரு. அவருக்கு தான் நான் என்னுடைய முதல் நன்றியை சொல்லணும்.
கொடுங்க விடுங்க.
படம் நல்லபடியாக வந்திருக்கு, எல்லாம் பாருங்கள். இது கிராமத்து சூழ்நிலை தான் படம். இது பெரிய பிரம்மாண்ட படத்தெல்லாம் ஒர்க் பண்ணியிருந்தாலும் எனக்குன்னு வந்த படம் இந்த சின்ன படமாக இருந்தாலும் அது மிகப்பெரிய படமாக வரும்.
நல்லா இயற்கை சூழ்நிலையில் பண்ணியிருக்காங்க சார். நாலு சாங் பண்ணியிருக்காங்க. இயற்கை எனக்கு ஒத்துழைச்சது. நல்லா லைட்டிங் இருந்துச்சு. அவைலபிள் லைட்டில் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணேன். இன்டீரியர் ஒர்க்கில் என்னென்ன லைட்ஸ் கொடுத்தாங்களோ அதை வச்சு நிவர்த்தி பண்ணியிருக்கேன். நல்லா பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நான் சொல்கிறத விட படம் பார்த்து நீங்கள் எல்லோரும் சொல்லணும். படம் நல்லபடியாக ஓட வைக்கணும். அது சிறப்பான வாய்ப்பு நீங்கள் எல்லோரும் கொடுக்கணும். தேட்டருக்கு வந்து படம் பாருங்கள். வீடியோ ஏதாவது அதெல்லாம் பார்த்துடாதீங்க படத்தை. அவ்வளோதான்.
இந்த அண்ணனை பற்றி சொல்லணும்னா ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு கலைஞன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நான் தீக்குச்சி படத்தில் கூட பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் சதீஷ்குமார்னு ஒரு கேமராமேன் அறிமுகப்படுத்தினேன். அதுதான் அந்த படத்தில் அவர் வந்து நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்டு ஒர்க் பண்ணியிருக்காரு. பட் நான் தான் அவரை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தேன், சொன்ன மாதிரி வாய்ப்பு கொடுத்தேன். அந்த தீக்குச்சி அந்த படம் வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் நிறைய பெரிய படம் பண்ணார். மேலான பேராண்மை நிறைய, அது பெரிய ஹிந்தி படம் வரைக்கும் போயிட்டு பண்ணிட்டார். பட் அவர் கூட இந்த மாதிரி சொன்னதில்லை. இங்கே வந்து நம்ம நிறைய பேரை அறிவுப்படுத்திருக்கோம். என்னுடைய அசிஸ்டன்ஸ் நிறைய மூணு பேரும் டேரக்ட் டேரக்ட் பண்ணிருக்காங்க. என்கிட்ட கடைசி அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணவர் தான் ஏஎல் விஜய். இதெல்லாம் வந்து நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் ஏன் இங்கே சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி இவரும் அந்த எஸ் ஆர் சதீஷ்குமார் மாதிரி பெரிய டேரக்டராக வரக்கூடியவர். நான் முதல் படத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய முதல் பட கேமராமேன் வந்து யாருன்னா ரகுநாத் ரெட்டி சார். ரகுநாத் ரெட்டி பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். கே பாலச்சந்தருடைய அத் ஐம்பது படத்துக்கு அவர் தான் கேமராமேன். ஸோ அவர் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து புன்னகைவன் படம் படம் பார்க்குறப்போ இவர் தான் அந்த கேமராமேன் பக்கென்னு முடியும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு படத்தில் அவர் கேமராமேனாக வந்து எனக்கு நான் கொண்டு வந்தேன். அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவார். என்ன கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்அப் சொன்னால் போதும், க்ளோஸ்அப்புக்கு ஒன் ஹவர் டைம் எடுப்பாங்க. லைட்டு அதை வச்சு அதை வச்சு டேக் போகிறப்ப பார்த்தீங்கன்னா, சார் ஒரு நிமிஷம் சார், யோ அது கொண்டு அப்படிம்பாங்க. ஆனால் அப்படி இல்லை, ரகுநாத் ரெட்டி சார் சொல்லி திரும்ப அஞ்சு நிமிஷத்துலேயே சார் ரெடி சார் இருப்பார். அப்படி ஒரு எக்ஸலண்ட்டான கேமராமேன் ஒர்க் பண்ணேன். ஸோ அவரே சொல்லுவார், you are the excellent டேரக்டர்னு சொல்லி. எனக்கு இது நான் அவ்வளோ படம் பண்ணாலும் திருப்தி இல்லை. ஏன்னா டக்கு டக்குன்னு ஸ்டார்ட் சொல்கிறது தான் டேரக்டர். ஒரு ஜெயிச்சதுக்கப்புறம் ஆயிரம் வசதிகள் வரும், வாய்ப்பு வரும். அதுதான் எனக்கு அப்படி இல்லை. நான் கமல் சார்கிட்ட கற்றுக்கிட்டது, நான் வந்து சந்திரா சார் கற்றுக்கிட்டதெல்லாம் எனக்கு அப்படியே உடம்புல ஊறி போன விஷயம். ஷார்ட்ஸ் யோசிக்கிறது தெரியும், கூட போன அவருக்கு தெரியும். ஸோ அதுக்கு ஈடு கொடுத்து டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா விஷுவலைஸ் அப்படி அழகாக லட்டு லட்டாக எடுத்து கொடுத்த ஒரு திருவா ராஜா சாருக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சொல்ல ஓடுவார் ஒரு விஷயத்துக்கு, அங்கே ஒன்று இங்கே ஒன்று கரெக்ட் பண்ணி நம்ம நடிக்கிறோம், நடிச்சுட்டே வந்து டைரக்ட் பண்ணுறோம் அப்படின்போது நம்மளையும் கரெக்ட் பண்ணி நமக்கு பயங்கர எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அண்ணன் திருவாராஜா வந்து இனி வர இயக்க இயக்குநர்கள்லாம் வந்து அவரை பயன் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அவர் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரொம்பவும் கமர்ஷியலாக அப்படிலாம் பண்ணாமல் ஒரு மினிமம் பட்ஜெட்லேயே ஒரு ஜெய் ஒரு நல்ல ஒரு படத்தை கொடுக்கக்கூடிய திறமை வந்து ராஜா சாருக்கு இருக்குது.
இன்னொரு சரி இன்னொரு முக்கியமான செய்தி என்னென்னா, நம்முடைய இப்படி இப்போ இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் சார் நடித்த ஒரே ரத்தம் படத்துக்கு நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் எனக்கு இருக்குது.
சொல்லுங்க சொல்லுங்கள்.
அதான் என்னவோ தெரியல, சூரியனும் சூரியகாந்தியின் படம் அமைஞ்சிருக்கு எனக்கு. திருவாரூர்லேருந்து வந்தனால இந்த சிறப்பு எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். படம் நல்லா வந்திருக்கு, சாங்ஸ் எல்லாம் நல்லா வந்திருக்கு. எல்லாரும் தேட்டரில் வந்து படம் பாருங்கள்.
ஓகே.
இந்த சூரியனும் சூரியகாந்தியும் திரைப்படத்தோட எல்லாமே மிக முக்கியமான கதாபாத்திரங்கள் தான் எல்லாமே நடித்தவங்க எல்லாருமே. அதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம்னா சூரியன் கேரக்டரோட அம்மா, அம்மாவாக நடித்தவங்க இவங்க பேர் வந்து வர்ஷா. இவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இவங்க நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன், அதில் வந்து விமல் சாருடைய காம்பினேஷனில் யோகி பாபு காம்பினேஷன் நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன்.
ப்ரோ.
அப்போ வந்து அந்த படத்தில் விமல் சாருடைய மதராக வந்து அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் பார்த்தேன், சரி சரி ஓகே, ஒரு நல்ல மதுரைக்காரங்க வேறு பேச, அதனால் வந்து இந்த நம்ம படத்துக்கு இவங்க தான் மதர் நான் அப்பயே நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அந்த மாதிரி அவங்கள கூப்பிட்டு ஃபஸ்ட்டு கூப்பிட்டு நடிக்க வச்சேன். மதுரைக்காரங்க அப்படிங்கிறதுனால வந்து அந்த ஸ்லாங் எல்லாமே அவங்களுடைய எக்ஸலண்ட்டாக வரும். Well experienced talented artist. வருஷம் அவங்க இந்த படத்தில் நீங்கள் நடிச்சதை பற்றி சொல்லுங்கள் கொஞ்சம்.
ம். என்னோட பேர் வர்ஷா. அ என்னோட சொந்த ஊர் வந்து பழனி. அ அதனால தான் என்னோட ஸ்லாங் பார்த்து தான் சார் வந்து இந்த படத்தில் என்னை புக் பண்ணார். இந்த படத்தில் நடித்தது வந்து நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துச்சு. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் கிட்ட மயிலா மயிலம் கிட்ட நடந்துச்சு.
திருவண்ணாமலை.
சிவனடியார்கள் நிறைய உதவுனாங்க. எல்லாமே அவங்களாம் ஊர்க்காரங்களாம் வந்து உதவுனாங்க. நிறைய ஆட்டோமேட்டிக்காக நடந்துச்சு. யாருமே ஒரு சினிமாக்காரன்னு இதாக பார்க்கல. அங்கே போய் யார் வீடு கேட்டாலும் சரி நீங்கள் எடுத்துக்கோங்க, எல்லாமே அந்த மாதிரி நடந்துச்சு. இந்த படத்தில் நடிக்கும்போதே பார்த்தோன்னா நம்ம ஒரு சில சீனில் அழுதுட்டேன் நான்.
ஆமாம்,
அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக இருந்தது. டப்பிங் பேசும்போது அப்புக்குட்டி சார் இது இப்போ சீன் பார்த்தேன். டைரக்டராக நீ எப்படா டைரக்டர் ஆவ அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிற அந்த சீன் உண்மையாக ரொம்ப அழுதுட்டேன்.
ம்
ரொம்ப காமெடியாக இருந்தது. நான் இந்த படத்தில் நடித்ததை ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு, பாட்டும் நல்லா வந்திருக்கு. ஏஎல் ராஜா சாரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. தமிழ் சினிமாவில் உங்களை தெரியாதவங்களே யாரும் கிடையாது. நிறைய வெற்றி படங்களை கொடுத்துருக்கீங்க. இந்த படமும் கண்டிப்பாக வெற்றி படமாக அமையும் சார். கண்டிப்பாக அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக.
எனக்கு இப்படி ஒரு கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவோட அம்மாவாக பண்ணோம் இல்லையா, அப்போ ஆ அதில் வந்து இந்த ஜாதியை பற்றி நீங்கள் பேசும்போது செருப்புனா அது வாசலில் தான் கிடக்கணும், யாராவது செருப்பு கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே விடுவாங்களா, அது மாதிரி அந்த ஜாதிக்காரன்னா அவன் அங்கே தான் நிற்கணும்.
ம் சொல்லுங்கள். சூரியன் கேரக்டர் அம்மா பண்ணீங்க. ஆமாம்
அது நீங்கள் எல்லாமே இப்போ சொல்லிட்டா தெரியாது, நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியும். அது அந்த சீன்லாம் ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு. அந்த சிம்மராஜனா அவர் பேர் என்ன, ராஜசிம்மன் சார், அவரோடலாம் நடித்தது ரொம்ப ரொம்ப அரு அருமையான படம்.
ஆமாம், ராச ராசிம்மா.
வந்து சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் ரொம்ப அழகாக வந்திருக்கு. பாட்டு சீனு, அந்த நேச்சுரல் சீன்ஸு, அந்த ஓட்டு வீடுகள், எல்லாரோடைய ஒத்துழைப்பும் சேர்ந்து மொத்தத்தில் நல்லா வந்திருக்கு. மக்கள் எல்லாரும் இதை தேட்டரில் பார்த்து சிறந்த வெற்றி படமாக அமையிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உண்மை இருக்குது, அதில் விஷயம் இருக்குது. எந்த ஒரு பொருளுமே வந்து மார்க்கெட்டிங் பண்ணால் தான் ஜெயிக்கும். ஆனால் அது ஆட்டோமேட்டிக்காக வாய் வழியாக வரும்போது ஜெயிக்கும். அது மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு. அதனால் இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்குங்கிறது என்னோட நம்பிக்கை சார்.
கண்டிப்பாங்க. அது அதாவதுங்க வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக நடிக்கக்கூடியவங்க.
ஓகே.
ஸோ அவங்க வந்து இதை பார்த்தீங்கன்னா தான் ஜாதி வசதின்னு பேசியிருப்பாங்க. பின்னாடி அதை அப்படியே ஃபீல் பண்ணி இல்லை இல்லை இதை தாண்டி ஜாதியை தாண்டி நம்ம ஒரு மனிதநேயம் இருக்குங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் அவங்க கேரக்டர் நம்ம கொண்டு போயிருக்கோம். ஸோ ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இவங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான லொக்கேஷன்ஸ் எல்லாமே லைவ் லொக்கேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள் ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணி எங்களை எடுக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணாங்க. ஸோ அவங்களுக்குலாம் அந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் கண்டிப்பாக.
சார், பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரின்னு சொல்லி எடுத்திருக்கீங்க. இப்ப நீங்க இத எடுக்கும்போது அந்த மக்கள் வந்து எந்த பிரச்சனை எதுவும் பண்ணலையா?
ஆமாம் ஆமாம். இல்லை மேம், பிரச்சனை பண்ணல. என்ன கேட்டிங்கன்னா ஒவ்வொரு அதான் சொல்கிறேன், ஒவ்வொரு அந்த அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஹீரோயின் கேரக்டர் அவங்க அப்பா கேரக்டர் தான் வந்து செருப்பு தைக்கிறவங்க நடிச்சிருப்பாங்க. செருப்பு கட்டுற செருப்பு தைக்கிறோடைய பொண்ணு தான் ஹீரோயின் கேரக்டர். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆதிக்கம் உள்ளவர்கள் வந்து அவங்க வந்து அடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள்லாம் வந்து வில்லன் குரூப்பில் போய் அடிக்க போயிட்டாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை நடந்தது. ஸோ எல்லாமே இந்த சீனோட யதார்த்தமான சீனோட ஒன்றி போய் தான் மக்கள் வந்து பார்த்தாங்க. கதையை தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னும் சப்போர்ட் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது.
அந்த
சார், படம் வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது.
ஆ
அப்படின்ற ஒரு க்ளோசிங் சொல்லி முடிச்சு.
Ready sir.
அப்புறங்க இந்த சூரியனும் சூரியகாந்தியும் படம் வந்து இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. மக்கள் எல்லாரும் பெரிய படத்துக்கு கொண்டு போய் ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணி பண்ணுற பார்க்குற மாதிரி இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன படம், ஆனால் நிச்சயமாக உங்களுக்கான படம் இது. காமெடியாக இருக்கட்டும், பாடலாக இருக்கட்டும், சண்டை காட்சி எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய படம். ஒரு நல்ல கருத்துள்ள படம். இது எல்லாரும் போய் சேரணும்னா நீங்கள் மக்களை நீங்கள் வந்து எனக்கு ஆதரவு கொடுக்கணும் இந்த படத்துக்கு. நன்றி.
Thank you sir.
Thank you.